வணக்கம், 7WINSTAR TECH. இப்போ பார்க்குற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே கனெக்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பின் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைன் வந்து கிரவுண்டாக இருக்கனால ப்ராப்ளம் இல்லை. இப்போ 2 பின்னை மட்டும் நம்ம வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து வேறு போர்டுலேருந்து, ஸ்க்ராப் போர்டுலேருந்து நம்ம வந்து வேறு கனெக்டரை அந்த பின்னை மட்டும் நம்ம எடுத்து அதில் ஃபிக்ஸ் பண்ணி ரெடி பண்ண போகிறோம். அப்போது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு சொல்யூஷன் கண்டிப்பாக நம்ம வந்து நம்மளா ஓனாகவே க்ரியேட் பண்ண முடியுன்ற விஷயத்துக்காக தான் இந்த வீடியோ தரேன். உங்களுக்கு முழுமையாக பாருங்கள். அதாவது இந்த மாதிரி டைப் அதை சேம் அதே பின் கிடைக்காம இருந்தாலும் வேறு பின்னை கூட எடுத்து நம்ம மேட்ச் பண்ண முடியும். இந்த மாதிரி ஸ்க்ராப் போனை வச்சு நம்ம வந்து பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நம்மளே ஓனாகவே அப்டேட் பண்ண முடியும். அப்போ ஒரு விஷயம் தெளிவாக தெரியணும்னா தியரி நாலேஜ் வேணும், ப்ராக்டிக்கல் நாலேஜும் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தியரி பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ப்ராக்டிக்கலே பண்ண முடியும். அப்போ இதுக்கு சொல்யூஷன் என்னன்ற விஷயத்த நம்மளாவே ஓனாகவே நம்ம கண்டுபிடிச்சி பண்ணால் பெட்டராக இருக்கும். அப்போ எல்லா விஷயத்தையும் நம்ம ரிஸ்க் எடுத்து பண்ணால் மட்டும்தான் ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது எலக்ட்ரானிக்ஸ் கான்செப்ட் எடுத்திங்கன்னா நம்ம விஷயங்கள் முழுமையாக தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக பேஸ்லேருந்து ஃபாலோ பண்ணி பண்ணால் கண்டிப்பாக முழுமையாக நம்ம அப்டேட் பண்ணி தெரிஞ்சுக்க முடியும். இப்போ லேட்டஸ்ட் மாடல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் அப்டேட் ஆகிருக்கு. அப்போ எல்லாத்துக்கும் அந்த சொல்யூஷன் வந்து அந்த ஃபோனில் அந்த இடத்துல இருக்க போது கண்டிப்பாக அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதும்னு சொல்ல வரேன் நான். அப்போ கண்டிப்பாக இந்த ஃபீல்டை பொறுத்தவரை எல்லாராலையும் கண்டிப்பாக எல்லாமே சக்ஸஸ் பண்ண முடியும்னு சொல்ல வரேன். அது எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, நம்ம ரிஸ்க் எடுக்கிறத பொறுத்து நம்ம ரிசல்ட் கிடைக்கும். அப்போ இந்த வீடியோ பார்க்குறத விட சரி இல்லாமல் நீங்களும் அதே மாதிரி ஓனாக க்ரியேட் பண்ணி ரெடி பண்ணி பாருங்கன்னு சொல்ல வரேன். எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம பிடிச்சி பண்ணிங்கன்னா ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்ல வரேன் நான். அது மட்டும் இல்லாமல் பேஸ்லேருந்து நீங்கள் போனால் மட்டும்தான் முழுமையான நாலேஜ் எடுத்துக்க முடியும். என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன் நான். இப்போ இந்த கனெக்டரை வந்து நம்ம வந்து பொறுமையாக வந்து எடுத்துகிட்டு அந்த கனெக்டரை அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம செட் பண்ண போகிறோம் நம்ம. அப்போது இதை பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த பின் டேமேஜ் இல்லாமல் எடுக்க தெரியணும் உங்களுக்கு. ப்ளஸ் அந்த பின்னோட காடி வந்து கரெக்டாக அதில் ஃபிக்ஸ் ஆகாதான்றது கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அந்த காடியை வச்சு நம்ம இந்த பின்னை வச்சு நம்ம எல்லா மாடலுக்கும் ஓரளவுக்கு சேஃப் ஒரே மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கும். அதை நீங்கள் மேட்ச் பண்ண முடியும்னு சொல்ல வரேன் நான். 2 பின் நம்ம தேவைப்படும். ஏற்கனவே வந்து 3 பாயிண்ட் அதில் பார்த்துருந்தோம். அதில் ஆல்ரெடி ஒரு பாயிண்ட் வந்து கிரவுண்டோட கனெக்ட் ஆகிருக்கனால மற்ற கிரவுண்டு அதோட கனெக்ட் ஆகிரும். அதனால் அதை பின் வைக்கணும் அவசியம் இருக்காது. 2 பின்னை மட்டும் நம்ம இதில் கனெக்ட் பண்ணால் போதும். இதுக்கு வந்து டோட்டலாக வந்து கனெக்டரே மாற்றுற விஷயம் பண்ணாமல் ஜஸ்ட் அந்த 2 பின் டேமேஜ்னு அந்த பின்னை மட்டும் மாற்றிக்கலாம். பெரும்பாலும் இந்த மாதிரி வந்து கனெக்டரில் ஒரு சில பின் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்கும். அதாவது ப்ராப்பராக ஃபிட் பண்ணாமல் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணாமல் கரெக்டாக வந்து அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக ப்ரெஷர் பண்ணி அமுக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கூட டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்கும்.
அப்போ அந்த பின் வந்து இந்த மாதிரி பின் வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு அதிகமாக இருக்கும். நம்ம அதுக்கு ஃபுல் கனெக்டரை மாற்றுறதுக்கு பதிலாக கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து அந்த டேமேஜான அந்த பின்னை மட்டும் நம்ம சரி பண்ண முடியும். அப்போ அந்த சேஃபுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை கொஞ்சம் பெண்ட் பண்ணி வச்சுக்கிறோம் நம்ம. இப்போ அதில் வந்து போர்டில் நான் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ரெண்டு பின்னுமே ப்ராப்பராக நம்ம வந்து பண்ணிட்டோம். அதே சேஃபில் பண்ணியாச்சு. இப்போ அதை வந்து நம்ம கனெக்டரில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ப்ராப்ளம் கண்டிப்பாக எல்லாருக்கும் நடந்திருக்கும். இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்குது. ஃபுல் கனெக்டரை சேஞ்ச் பண்ணுறதுக்கு பதிலாக சில நேரங்கள் கனெக்டரும் கிடைக்காது இந்த மாதிரி கனெக்டரு. இப்போ அதுக்கு இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக டேமேஜ் கனெக்டரில் மூலமாக நம்ம வந்து அதை ஸ்க்ராப்லேருந்து நம்ம எடுத்து கூட நம்ம டேமேஜான கனெக்டரை நம்ம சரி பண்ண முடியும்னு சொல்ல வரேன் நான். அப்போ இந்த ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப எவ்வளோ பொறுமையாக இருந்து பண்ணுறோமோ கண்டிப்பாக அதுக்கு கூடிய ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன ரெண்டு லைன் மிஸ் ஆனால் கூட நம்ம டோட்டலாக வந்து டிஸ்பிளே ஒர்க் ஆகாமல் போயிடும், டச் வேலை செய்யாமல் போயிடும். நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக நம்ம வந்து பெரிய ஃபால்ட்டை ஈஸியாக அட்டன் பண்ண முடியும்னு சொல்ல வரேன். அதேமாதிரி எல்லோரும் பண்ணுற ஒரே விஷயம், ஒரு வீடியோவோ ஏதோ பார்க்குறீங்க, யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்குறீங்க, இல்லை கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்குறீங்க, அது என்ன ரிசல்ட் சொல்கிறாங்களோ அந்த ரிசல்ட் பெரிய ரிசல்ட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால், எக்ஸாம்பிள் இப்போ சிபியூ கழட்டணும், ரேமை கழட்டணும், இல்லை ஐசி தான் ப்ராப்ளம்னு சொல்கிறாங்க, அது என்ன காரணத்தினால சொல்கிறாங்கன்றதை யோசிக்காமலே உடனே அந்த ரிசல்ட்டை நம்ம அந்த ஃபோனுக்குரிய ஆன்சர் அதில் தான் இருக்கும், அதுக்குரிய ஃபால்ட்டுன்னா அந்த ஃபோனில் தான் இருக்க போகுது. அதை யாரும் யோசிக்கிறதே கிடையாது. எடுத்தோன்னே என்ன பண்ணுறாங்கன்னா ஃபால்ட் அட்டன் பண்ணும்போது டேரெக்டாக ஐசியை ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஐசி எடுத்து ரிமூவ் பண்ணி திரும்ப ரீபால் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி வச்சாலும் வர மாட்டேது, ரெடி ஆகாது. அந்த மாதிரி சூழ்நிலை தான் நிறையா இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா. அப்போ அந்த ஃபோனும் டேமேஜ் ஆயிரும். உதாரணத்துக்கு ஒரு ஃபோன் கஸ்டமர் கையிலேருந்து வருதுன்னா அவர் எந்த கடையில் கொடுத்துருப்பாரு, என்ன பண்ணியிருக்காருன்னு நமக்கு தெரியாது. அது ஒரு 4-5 இடத்துல போயிட்டு நம்ம கைக்கு வருதுனால நம்ம அதை அந்த கான்செப்ட் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்ற விஷயத்த ஃபஸ்ட்டு நோட் பண்ணணும். அதை யோசிக்கிறே கிடையாது. டேரெக்டாக எல்லா ஃபோனுக்கும் ஒரே கான்செப்ட், இந்த ஃபோனை எடுத்தால் இந்த தான் ப்ராப்ளமாக இருக்குன்றது, பெரும்பாலும் ரேம் தான் பிரச்சனை இருக்குது, சிபி தான் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி எடுத்தோடனே அதை தான் ட்ரை பண்ணுறாங்க. அப்படி ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக பண்ணாமல் பண்ணுறவங்களுக்கு ரிசல்ட் என்னென்னா ஃபோன் டேட்டா தான் போயிடுது. அப்போ அதுக்கு ரிசல்ட்டே கிடைக்காம போயிடும். மற்ற இடங்கள் கொடுத்தாலும் அவங்க பண்ண விஷயத்தை யோசிக்காமல் வேறு ஏதாவது பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ ஒரு ஃபால்ட்டுக்கு இன்னொரு ஃபால்ட்டு க்ரியேட் ஆயிரும்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு ஃபால்ட் அட்டன் பண்ணுறீங்கன்னா என்ன விஷயங்கள் நடந்திருக்கு, எதனால் நடந்திருக்கு, அது அதான் காரணம் அப்படின்ற விஷயத்த கன்ஃபார்ம் பண்ண தெரியணும் உங்களுக்கு. அதுக்கு முழுமையாக வந்து சர்க்யூட்டை ட்ரேஸ் பண்ணி பார்க்கணும். ப்ராப்பராக வந்து ட்ரேஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஃபால்ட்டை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும்னு சொல்ல வரேன். அப்போ நம்ம கான்செப்ட் என்னென்னா, கிளாஸ் பண்ணுறீங்கன்னா முழுமையாக வந்து அதை பற்றி ரிசர்ச் பண்ணுறதுக்கு ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் எடுத்தால் மட்டும்தான் கிளியரான நாலேஜ் கிடைக்கும். இன்னும் பாருங்கள், எத்தனை வருஷம் ஃபீல்டில் இருந்தாலும் இன்னும் புது விஷயங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த பேஸை கற்றுக்கிறதுக்கு டைம் எடுக்குது.
இப்போ ஜஸ்ட்டு கொஞ்ச நாளில் பண்ணக்கூடிய விஷயங்கள் கிடையாது. இந்த ஃபீல்டை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழுமையாக வந்து ஈடுபாடோடு பண்ணால் மட்டும்தான் ரிசல்ட் கிடைக்கும். அப்போது ஒவ்வொரு ஃபால்ட் வருதுன்னா ஒவ்வொரு விஷயத்தை புதுசாக கற்றுக்கிட்டு இருக்கோம், நம்ம அனுபவப்பட்டுருக்கோம்னு சொல்ல வரேன். அப்போ இந்த ஃபீல்டை பொறுத்தவரை வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும், நிறைய அனுபவப்பட வேண்டியிருக்கும். அதை எல்லாருமே கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். எடுத்த உடனே வந்து ஒரு 5 நாள் 10 நாள்ன்ற விஷயத்த கண்டிப்பாக நம்ம பண்ணவே முடியாது. அந்த அனுபவன்றது நீங்கள் கடையை போட்டதுக்கப்புறம், ட்ரைனிங் பண்ணதுக்கப்புறம், நீங்கள் ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ணதுக்கப்புறம் இன்னும் நிறைய குழப்பம் வரும் உங்களுக்கு. நிறைய விஷயங்கள் டவுட் கிளியராகவே கூட இருக்கலாம். அந்த விஷயத்தை நம்ம தேடும்போது மட்டும்தான் அதுக்குரிய ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்ல வரேன். இந்த மாதிரி பாருங்கள், இந்த பின்னை வந்து நான் வந்து இப்போ கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போது ஃபோனில் அந்த ஸ்ட்ரிப்பை கனெக்ட் பண்ணிவிட்டு, டிஸ்பிளே ஸ்ட்ரிப்பை கனெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ஆன் பண்ணி செக் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அப்போது எந்த விஷயம் இருந்தாலும் நம்ம வந்து ப்ராப்பராக அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரிஸ்க் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.